இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
வடபழனி முருகன் கோயிலில் தைப்பூச விழா கோலாகலம். வடபழனி முருகன் கோயிலில் தைப்பூசத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடந்தது. அதிகாலை நான்கு மணிக்கே நடை திறக்கப்பட்டது. நான்கு முப்பதுக்கு திருப்பள்ளி எழுச்சி நடந்தது. காலை ஐந்து முதல் பக்தர்கள் முருகனை தரிசித்தனர். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து முருகனை தரிசனம் செய்தனர். இரவு பத்து வரை தரிசனத்துக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. பக்தர்கள் அரோகரா கோஷத்துடன் பால்குடம் எடுத்தும் காவடி ஏந்தியும் அலகு குத்தி வந்தும் நேர்த்திக்கடன் செலுத்தினர். இரவு எட்டு முப்பது மணிக்கு பழனி ஆண்டவர் வெள்ளிமயில் வாகனத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்க இருக்கிறார். தரிசனத்துக்கு வரும் பக்தர்களுக்கு வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல், புளியோதரை பிரசாதமாக வழங்கப்படுகிறது.
மாரியம்மன் தீமேட மாரியம்மன் கோயிலிருந்து வருஷம் வருஷம் எடுத்துன்னு வரோம் தைப்பூசத்துக்கு. சாமி நல்ல தரிசனம் கிடைச்சிச்சு. சந்தன காப்போட பார்த்தோம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னும் எங்களோட வேண்டுதல் வருஷம் வருஷம் நிறைவேறிட்டே இருக்கு. நாங்கள் என்ன முருகன்ட்ட வேணாலும் அது கரெக்டாக நிறைவேறும். அதனால வருஷம் வருஷம் நாங்கள் எடுக்கிறோம் வடபழனி முருகன் கோயிலுக்கு. நீங்க எல்லாருமே வந்து அதே பாலாபிஷேகம் வந்து பண்ணுங்க. உங்களுக்கும் நல்ல வேண்டுதல் நடக்கும். கண்டிப்பா அது நடக்கும். வாங்க வாங்க வாங்க.
முருகரை தரிசனம் தைப்பூசத்துக்காக தான் வந்தோம்.
நல்லா படிக்கணும், அது நான் டென்த்தில் நல்லா மார்க் எடுக்கணும்னு வேண்டியிருந்தோம். பிரசாதம்லாம் அங்கே கொடுக்குறான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ராஜ அலங்காரம். ம்.
எல்லா செவ்வாய்க்கிழமை வருவேங்க. முருகர் தான் எல்லாமே நமக்கு. முருகர்கிட்ட வேண்டி நடக்காத காரியம் ஒன்றுமே கிடையாது. ஹரஹரோ ஹரஹரா. அருமையாக இருந்தது, பக்காவாக இருந்தது, எல்லாம் ரொம்ப அருமையாக இருந்தது. ஒரு பிரச்சனையும் இல்லை. ரொம்ப ஆர்கனைஸ்டாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்தது, அருமையாக இருந்தது.
ரொம்ப நல்லா இருந்தது. இது நம்ம குடும்பத்தோட எண்பத்தி ஏழாவது வருஷ தைப்பூசம். நாங்க விடாத எல்லாரும் வருவோம், எல்லா பிரதர்ஸும் சிஸ்டர்ஸும். வடபழனி கோயில் மேல் மேலும் சிறப்படைஞ்சு நம்ம தக்கார் ஆதி மூலம் இருக்கிறாரு. அவர் மூலமா ரொம்ப விசேஷமா நடக்குது. நிர்வாகத்துல நாங்க எல்லாரும் வெளியூர்ல இருந்து வரோம், இந்த ஊர்ல யாரும் கிடையாது. ஆனா நல்லா நடத்தி கொடுக்குறீங்க, ரொம்ப நல்லா இருக்கு. வந்ததுல ஒரு பெருமிதம். எல்லாருக்கும் பல தெய்வங்கள் இருக்கலாம், எங்களுக்கு ஒரே தெய்வம் வடபழனி முருகன் தான் எங்களுக்கு.
வடபழனி கோயிலுக்கு வந்து நாலு வருஷமா பால் குடம் எடுத்துட்டு வரோம். வேண்டுதல் வந்து நிறைவேறதுனால கண்டினியூஸா வந்துன்னு இருக்கோம். சாமி வந்து சீக்கிரமா பார்த்துட்டோம். இவ்வளோ முன்னாடிலாம் வந்து லைன்ல ரொம்ப நேரம் நின்று வர மாதிரி இருக்கும். இப்ப நல்லா வசதி பண்ணி கொடுத்துருக்கறதுனால ஃபைவ் மினிட்ஸ்லயே பார்த்துட்டு வந்துட்டோம். நாங்க வந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டா தரிசனம் பண்ணிட்டோம். அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சாமி பார்க்கறதுக்கு செம கூட்டமா இருந்தது. ஆனா குழந்தையெல்லாம் வச்சுக்கிட்டு பார்க்கறதுக்கு கொஞ்சம் சீக்கிரமா அனுப்பி விட்டாங்க. சாமி நல்லபடியா பார்த்தோம், சாமி கும்பிட்டாச்சு. இப்ப வீட்டுக்கு கிளம்பு. சந்தன அலங்காரத்துல முருகர் நல்லா இருந்தாரு.
எப்பவுமே பழனிக்கு ஈக்குவலா இது சக்தி வாய்ந்த ஒரு ஸ்தலம். இது ரொம்ப வேண்டுதல், நம்ம வேண்டுதல் வந்து எப்பவுமே நிறைவேறும். அதுல வந்து மாற்று கருத்துக்கே இடம் இல்லை. அதனாலதான் வருஷம் வருஷம் கூட்டம் அதிகமாகிக்கிட்டே இருக்குங்க. ஒரு மக்கள் பக்தர்கள் திரளா கூட்டம் அதிகமாகிக்கிட்டே இருக்கு. அதனால நான் வருஷம் வருஷம் வந்து எடுக்கிறேன். எதுக்கு எடுத்தாலும் இங்க தான் வருவேன். நான் என்ன வேண்டுதல், என் பையன் கல்யாணமே இங்கே தான் நடந்தது. கோயில் நிர்வாகமும் நல்ல அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்றாங்க. நல்ல அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி பக்தர்கள் எவ்வளவு கூட்டம் வந்தாலும் அதை கரெக்டா நிர்வாகம் பண்றாங்க. அதுவும் எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு.
இலங்கையில் நெல் அறுவடை, முருகனுக்கு தைப்பூச காணிக்கை.
போங்க வாரம், போங்க வாரம். ஓ வரவேன் வரவேன்.
யாழ்ப்பாணம் சங்குவேலி கிராமத்தில் தைப்பூசத்தை முன்னிட்டு பாரம்பரிய முறைப்படி வயலில் புதிர் எடுக்கும் விழா நடந்தது. விவசாயிகளும் அர்ச்சகரும் வயலுக்கு மாட்டு வண்டியில் சென்றனர். சூரியனுக்கு வணக்கம் தெரிவித்து வயலுக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தி நெல் அறுவடை செய்தனர். அறுவடை செய்யப்பட்ட நெல் புதிர்களை மூட்டையாக கட்டி மாட்டு வண்டியில் எடுத்துச் சென்றனர். இணுவில் டவுனில் உள்ள கந்தசுவாமி கோயிலுக்கு நெல் புதிர்களை காணிக்கையாக விவசாயிகள் வழங்கினர்.
வாட்டிகன் சிட்டி மெக்காவை மிஞ்சும் அயோத்தி ராமர் கோயில் வருமானம். அயோத்தி ராமர் கோயில் உத்தரப்பிரதேச பொருளாதாரத்தை புதிய உச்சத்துக்கு எடுத்து செல்லும் என எஸ்பிஐ ஆய்வறிக்கை கூறுகிறது. ராமர் கோயில் மற்றும் பிற சுற்றுலா தலங்கள் மூலம் உத்தரப்பிரதேச அரசுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் மட்டும் ஐநூறு கோடி ரூபாய் வரை வரி வருவாய் கிடைக்கும். ஒட்டுமொத்த அளவில் இந்த ஆண்டு நான்கு லட்சம் கோடி வருவாய் உத்தரப்பிரதேச மாநிலத்துக்கு கிடைக்கும் என்று அறிக்கையில் மதிப்பிடப்பட்டுள்ளது. இது தவிர வெளிநாட்டு ஆய்வு நிறுவனமான ஜெஃப்ரிஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அயோத்திக்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கை வாட்டிகன் சிட்டி மெக்காவை விஞ்சும் என கூறப்பட்டுள்ளது. அயோத்திக்கு ஆண்டுக்கு ஐந்து கோடி பக்தர்கள் வரை வருவார்கள் என கருதப்படுகிறது. இது உத்தரப்பிரதேசம் மட்டுமல்லாமல் இந்திய பொருளாதாரத்துக்கும் நன்மை பயக்கும். திருப்பதியில் ஆண்டுக்கு இரண்டரை கோடி பக்தர்கள் மூலம் ஆந்திராவுக்கு ஆயிரத்தி இருநூறு கோடி வருமானம் கிடைக்கிறது. காஷ்மீரின் வைஷ்ணவ தேவி கோவிலுக்கு ஆண்டுக்கு எண்பது லட்சம் பக்தர்கள் மூலம் ஐநூறு கோடி வருமானம் கிடைக்கிறது. எழுபது லட்சம் டூரிஸ்டுகள் மூலம் தாஜ்மஹால் நூறு கோடி வருவாயையும், முப்பது லட்சம் டூரிஸ்டுகள் மூலம் ஆக்ரா கோட்டை இருபத்தி எட்டு கோடி ரூபாய் வருவாயையும் ஈட்டுகின்றன. சர்வதேச அளவில் மெக்காவுக்கு ஆண்டுக்கு இரண்டு கோடி பக்தர்கள் வருகின்றனர். தொன்னூறு லட்சம் டூரிஸ்டுகள் வாட்டிகன் சிட்டிக்கு வருகை தருகின்றனர். மெக்காவுக்கு ஒரு லட்சம் கோடியும் வாட்டிகனுக்கு இரண்டாயிரத்து அறுநூறு கோடியும் ஆண்டு வருமானம் கிடைக்கிறது. ராமர் கோயில் திறப்புக்கு பின் அயோத்திக்கு தினமும் ஒரு லட்சம் பக்தர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது சீக்கிரமே ஒரு நாளைக்கு மூன்று லட்சமாக அதிகரிக்கக்கூடும். ஒவ்வொரு பக்தரும் தோராயமாக இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் செலவு செய்தால் அயோத்தி பொருளாதாரம் மட்டும் இருபத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் அதிகரிக்கும் என மதிப்பிடப்படுகிறது. அயோத்தி வரும் பக்தர்கள் மற்ற புனித தலங்களான காசி விஸ்வநாதர் கோயில், மதுராவில் உள்ள பங்கே விகாரி கோவிலுக்கும் செல்வர். இதனால் மட்டும் உத்தரப்பிரதேச மாநிலத்துக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சம் கோடி வருவாய் கூடுதலாக கிடைக்கும் என உத்தரப்பிரதேச அரசு வட்டாரம் கூறுகிறது. சுவிட்சர்லாந்து, இத்தாலி, பிரான்ஸ், அமெரிக்கா போன்ற நாடுகள் சுற்றுலா மூலம் அதிக வருவாயை ஈட்டுகின்றன. அயோத்தி ராமர் கோயில் திறப்புக்கு பின் இந்தியாவும் இந்த நாடுகளின் பட்டியலில் இடம்பெறும் என டெல்லி சுற்றுலாத்துறை வட்டாரங்கள் கூறுகின்றன. கோயில் மீது ஞானவாபி மசூதியா? தொல்லியல் ஆய்வறிக்கை விவரம். உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் பழமை வாய்ந்த சிவன் கோயில் அருகே ஞானவாபி மசூதி அமைந்துள்ளது. முகலாயர் காலத்தில் கட்டப்பட்டதாக கூறப்படும் இந்த மசூதி இந்து கோயிலை இடித்துவிட்டு கட்டப்பட்டதாக இந்துக்கள் தரப்பில் வாரணாசி மாவட்ட கோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டது. அதற்கு ஆதாரமாக மசூதியின் பல பகுதிகளில் ஹிந்து கடவுளின் சிற்பங்கள் அமைந்துள்ளதாக இந்துக்கள் தரப்பில் கூறப்பட்டது.
மசூதியின் மையப்பகுதியில் உள்ள குளத்தில் சிவலிங்கம் இருப்பதாக கூறப்பட்டது. மசூதி வளாகத்தில் உள்ள தூண்களில் சிருங்கார் தேவி சிற்பம் உள்ளது. இங்கு ஆண்டுக்கு ஒருமுறை வழிபாடு நடத்த இந்துக்கள் அனுமதிக்கப்படுகின்றனர். இங்கு ஆண்டு முழுவதும் வழிபாடு நடத்த அனுமதிக்க வேண்டும் எனவும் வாரணாசி கோர்ட்டில் முறையிடப்பட்டது. இதை அடுத்து ஞானவாபி மசூதியில் தொல்லியல் துறையினர் ஆய்வு செய்ய வாரணாசி மாவட்ட கோர்ட் உத்தரவிட்டது. இதை எதிர்த்து அலகாபாத் ஹைகோர்ட்டில் முஸ்லிம்கள் முறையிட்டனர். மசூதியின் நடுவே உள்ள குளத்தில் இருப்பது நீரூற்றுதான், சிவலிங்கம் அல்ல என முஸ்லிம்கள் தரப்பில் வாதிடப்பட்டது. எனினும் அவர்களின் மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. முஸ்லிம்கள் தரப்பில் சுப்ரீம் கோர்ட்டில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கை வாரணாசி மாவட்ட கோர்ட் தொடர்ந்து விசாரிக்கலாம் என சுப்ரீம் கோர்ட் கூறியது. இதைத் தொடர்ந்து மசூதிக்குள் ஆய்வு செய்த தொல்லியல் துறை அதிகாரிகள் அது தொடர்பான அறிக்கையை வாரணாசி கோர்ட்டில் தாக்கல் செய்தனர். அந்த அறிக்கையின் நகலை தங்களுக்கு வழங்க வேண்டும் என இந்துக்கள் தரப்பில் வாதிட்ட வக்கீல் விஷ்ணு சங்கர் ஜெயின் வலியுறுத்தினார். வழக்கு விசாரணையில் உள்ள நிலையில் அறிக்கையை பகிரங்கப்படுத்த வேண்டாம் என தொல்லியல் துறை சார்பில் வலியுறுத்தப்பட்டது. எனினும் வழக்கில் தொடர்புடைய இரு தரப்பினருக்கும் ஆய்வறிக்கை நகலை கொடுப்பதுடன் அதை பொதுவெளியில் வைக்கவும் வாரணாசி கோர்ட் உத்தரவிட்டுள்ளது. இந்து கோயிலை இடித்து மசூதி கட்டப்பட்டதா அல்லது முதலிலேயே மசூதிதான் இருந்ததா என்பது போன்ற பல தகவல்கள் ஆய்வறிக்கையில் இடம்பெற்றிருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொல்லியல் துறை ஆய்வு முடிந்து அறிக்கையும் தாக்கல் செய்யப்பட்டு விட்டதால் வழக்கு விசாரணை இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. இருதரப்பினரும் வழக்கின் இறுதி தீர்ப்பை எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். தனிப்படை போலீசிடம் சிக்கிய எம் எல் ஏ மகன் மருமகள். பல்லாவரம் தொகுதி திமுக எம் எல் ஏ கருணாநிதியின் மகன் ஆண்ட்ரோ மதிவாணன், மருமகள் மெர்லினா தம்பதி திருவான்மியூர் சவுத் அவென்யூ பகுதியில் வசிக்கின்றனர். இவர்கள் வீட்டில் வேலை செய்த பட்டியலினத்தைச் சேர்ந்த பதினெட்டு வயது பெண் தம்பதி தன்னை கொடுமைப்படுத்துவதாக சமீபத்தில் புகார் அளித்தது பெரும் சர்ச்சையானது. பேசியபடி சம்பளத்தை கொடுக்காமல் அடித்து துன்புறுத்தி வேலை வாங்கியதாகவும் அவர் கூறியிருந்தார். தனக்கு நடந்த கொடுமை பற்றி பாதிக்கப்பட்ட இளம்பெண் பேசிய வீடியோ சோசியல் மீடியாவில் வைரலானது. பணிப்பெண்ணை துன்புறுத்திய திமுக எம் எல் ஏ மகன் மருமகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டுமென எதிர்க்கட்சிகள் குரல் எழுப்பின. ஆண்ட்ரோ மதிவாணன் மனைவி மெர்லினா மீது ஆபாசமாக பேசுதல், ஆயுதங்களால் தாக்குதல், படுகாயம் ஏற்படுத்துதல், மிரட்டல் விடுத்தல், வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் இரண்டு பிரிவுகள் என மொத்தம் ஆறு பிரிவுகளின் கீழ் திருவான்மியூர் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். தம்பதியை கைது செய்ய சென்றபோது இருவரும் தலைமறைவானது தெரியவந்தது. இதையடுத்து அவர்களை பிடிக்க மூன்று தனிப்படைகள் அமைத்து போலீசார் தேடி வந்தனர். இதற்கிடையே தாங்கள் சரணடையும் நாளிலேயே தங்களது ஜாமீன் மனுவை பரிசீலிக்கும்படி சென்னை செஷன்ஸ் கோர்ட்டுக்கு உத்தரவிடக் கோரி தம்பதி தரப்பில் ஹைகோர்ட்டில் நேற்று மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த நிலையில் ஆந்திரா அருகே பதுங்கியிருந்த ஆண்ட்ரோ மதிவாணன், மனைவி மெர்லினா இருவரையும் தமிழக தனிப்படை போலீசார் கைது செய்தனர். அவர்களை சென்னை அழைத்து வந்து விசாரித்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தி பின்னர் சிறையில் அடைக்க போலீசார் திட்டமிட்டுள்ளனர்.
Kerala சட்டசபை வரலாற்றில் கவர்னர் செய்த அதிரடி. மாநில சட்டசபைகளில் ஆண்டின் முதல் கூட்டத்தொடர் கவர்னர் உரையுடன் தொடங்குவது மரபு. அரசு தயாரித்துக் கொடுக்கும் அறிக்கையை கவர்னர் வாசிப்பார். கேரளாவில் கவர்னர் ஆரிஃப் முகமது கானுக்கும் முதல்வர் பினராயி விஜயன் அரசுக்கும் இடையே கடுமையான மோதல் போக்கு நீடிக்கிறது. இந்த சூழலில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான முதல் சட்டசபை கூட்டம் இன்று காலை கூடியது. சரியாக ஒன்பது மணிக்கு கவர்னர் ஆரிஃப் முகமது கான் சட்டசபைக்கு வந்தார். அவரை முதல்வர் பினராயி விஜயன், சபாநாயகர் ஏ என் வம்சீர் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றனர். ஆனால் பதிலுக்கு முதல்வருடன் கைகூட குலுக்காமல் தனது இருக்கைக்கு சென்றார். தேசிய கீதத்தை தொடர்ந்து அரசின் அறுபத்தி ஒரு பக்க கொள்கை அறிக்கையை கவர்னர் படிக்கத் தொடங்கினார். சபையில் உள்ள அனைவருக்கும் வணக்கம் சொல்லி உரையை தொடங்கிய கவர்னர் நேராக கடைசி பேராவை மட்டும் படித்து முடித்துவிட்டு ஜெய்ஹிந்த் சொல்லி அமர்ந்தார். அவரது உரை வெறும் ஒரு நிமிடம் பதினேழு வினாடிகள் மட்டுமே நீடித்தது. சட்டசபை வரலாற்றிலேயே கவர்னரின் மிக குறுகிய உரை இதுவென்று கூறப்படுகிறது. கவர்னர் உரையை முடித்ததால் உடனே அவையில் தேசிய கீதம் இசைக்கப்பட்டது. ஒன்பது மணிக்கு அவைக்குள் வந்த ஆரிஃப் முகமது கான் முதல்வரிடமோ சபாநாயகரிடமோ ஒரு வார்த்தை கூட பேசாமல் அவையிலிருந்து வெளியேறினார்.
To ensure that this essence is not diluted. Together as part of this varied and beautiful nation, we will weave the tapestry of inclusive growth and responsible resilience, overcoming all the challenges that are thrown our way. Jai Hind.
அரசின் அறிக்கையை கவர்னர் படிக்க வேண்டும், அது அவரது கடமை. ஆனால் அவர் கடைசி பேராவை மட்டும் படித்தார். கவர்னரின் செயலை சட்டசபைக்கு செய்த அவமரியாதையாக பார்க்கிறோம் என எதிர்க்கட்சித் தலைவர் சதீசன் கூறினார். கவர்னர் சட்டசபை நடைமுறைகளையும் அரசியல் சாசனத்தையும் அவமதிக்கும் வகையிலும் செயல்பட்டுள்ளார். இது மாநில அரசுக்கும் கவர்னருக்கும் இடையேயான அரசியல் நாடகத்தின் சோகமான முடிவு என்றும் அவர் கூறினார்.
It is a constitutional obligation of the governor to read the speech. But unfortunately today he read only the last paragraph of the speech. This is very unfortunate. We think, the opposition thinks that it is an insult to the legislature. It's an insult, clear insult, clear case of insult. There is no reason. Actually, he approved that speech. This is a speech prepared by the government and approved by the cabinet. This has been sent to the um, governor and he approved. That is why he came to the legislature. He had to read it. But unfortunately, he read only the last paragraph. A political drama has been going on for the last so many months between the governor and the government. When the govern, gov-, um, government in defensive position, The governor is used to come to save the government. And this is a political drama. It has been going on for uh, several months here. And we, uh, we have gone through the speech made by the, the written speech uh, by the uh, governor. There is nothing in, there is no content. There is no serious allegation against the central government. The government already decided to make a protest in Delhi against the uh, fiscal ignorance of the central government. But unfortunately, the government changed the protest into a public conference. That is the change. This is, these are all drama. The anti-central agitation and anti-governor agitations are all political dramas. We are not uh, a party to this. From the day one, we have taken a position against the governor and the government. Both are doing the wrong things.
நேசப்பிரபுவை தாக்கியது ஏன்? கைதானவர்கள் ஷாக் வாக்குமூலம். பல்லடத்தைச் சேர்ந்த தனியார் செய்தி தொலைக்காட்சி செய்தியாளர் நேசப்பிரபு நேற்றிரவு மர்ம நபர்களால் வெட்டப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குற்றவாளிகளை பிடிக்க நான்கு தனிப்படைகள் அமைக்கப்பட்டது. செய்தியாளரை வெட்டியதாக ஈரோடு சூரம்பட்டியைச் சேர்ந்த பிரவீன், திருப்பூரைச் சேர்ந்த சரவணன் ஆகியோரை தனிப்படை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடம் போலீசார் விசாரணை நடத்தி வெளிவந்த தகவல்கள். திருப்பூர் ஐயம்பாளையத்தில் விபச்சார தொழில் செய்த சபரி விஜய் என்பவரிடம் நேசப்பிரபு பணம் கேட்டு மிரட்டினார். சபரி விஜய் எங்கள் நண்பர். அதனால் மூன்று நாட்களுக்கு முன் நேசப்பிரபுவிடம் இது தொடர்பாக பேச்சு நடத்தினோம். அப்போது தகராறு ஏற்பட்டது. பிரவீனை தள்ளிவிட்டு நேசப்பிரபு சென்றுவிட்டார். ஆத்திரமடைந்த நாங்கள் அவரை தீர்த்து கட்ட முடிவெடுத்தோம். நேசப்பிரபுவை நோட்டமிட்டு நேற்றிரவு தாக்குதல் நடத்தினோம் என பரபரப்பு வாக்குமூலம் அளித்துள்ளனர்.
மாஜி அமைச்சரின் மருமகள் சேலையில் தீப்பிடித்து மரணம். அதிமுக ஆட்சியில் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தவர் அன்பழகன். தருமபுரி மாவட்டம் கெரகோட அள்ளி கிராமத்தில் வசித்து வருகிறார். இப்போது பாலக்கோடு தொகுதி எம்எல்ஏவாக உள்ளார். இவருக்கு சந்திரமோகன், சசிமோகன் என இரண்டு மகன்கள் உள்ளனர். இரண்டாயிரத்து பத்தொன்பதில் இளைய மகன் சசிமோகன் சென்னையைச் சேர்ந்த பூர்ணிமாவை காதலித்து திருமணம் செய்தார். இவர்களுக்கு மூன்று வயதில் ஆண் குழந்தை உள்ளது. கெரகோட அள்ளியில் உள்ள அன்பழகன் வீட்டில் மகன், மருமகள், பேரன் வசித்து வந்தனர். பூர்ணிமா கடந்த பதினெட்டாம் தேதி பூஜை அறையில் விளக்கு ஏற்றி பூஜை செய்து கொண்டிருந்தார். அப்போது அவரது பட்டுப்புடவையில் தீப்பிடித்தது. அலறல் சத்தம் கேட்டு வந்த பணிப்பெண் தீயை அணைத்தார். எண்பது சதவீத தீ காயங்களுடன் பூர்ணிமா ஹாஸ்பிட்டலில் சேர்க்கப்பட்டார். ஒரு வாரம் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் இன்று காலை இறந்தார். பூர்ணிமா சிகிச்சையில் இருந்தபோதே வாக்குமூலத்தை மேஜிஸ்ட்ரேட் பதிவு செய்தார். மர்ம மரணம் என வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை நடத்துகின்றனர்.